Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கரா தென்னந்தோப்பு ஜல்லிபட்டி ஏரியாவில் சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. எல்லாமே காய் ஆக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனங்க. டோட்டலாக ஆறு ஏக்கராங்க. ஆறு ஏக்கராமே ஃபென்சிங் போட்டாங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குங்க. ஒரே சம சதுரமாக இருக்குதுங்க. எல்லா மரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாலை வந்துருச்சுங்க. ஒரு ஒரு ஆறு மாதத்துலேயே தேங்காய் வெட்டுற அளவுக்கு வந்துருச்சுங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே ஃபுல்லாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஜனமுனையில் பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி வந்துருங்க. ஒரு தொட்டி, ரெண்டு போர்வெல்லு, பதினஞ்சு ஹெச்பி சர்வீஸ் வந்துருங்க. ஃப்ரீ சர்வீஸுங்க. என்றைக்குமே தனி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் லிட்டரை கெப்பாசிட்டி உள்ள டேங்க்குங்க. இதுலேருந்து எல்லாமே தண்ணி பாய்ச்சிக்குங்க. ஃபுல்லாகவே எல்லா செலவுமே பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம வாங்கினா இன்னும் ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஈல்டு வந்துருங்க. ஒரு தெளிவான இடங்க. நீங்கள் இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் ஜல்லிவட்டிங்கிற ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் ஜல்லிவட்டிலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர்லேயே வந்துடலாங்க. வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்டில் வந்தீங்கனாலும் மேட்டுக்கடை வழியாக வந்துடலாங்க. உத்தரத்தில் இருக்கிற இந்த இடத்துக்கு ரொம்ப பக்கங்க. ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தான் வருங்க. ரெண்டு வழியாக வந்துடலாங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி மூணு லட்சம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசலாங்க. நீங்கள் தென்னந்தோப்பு நாற்பது லட்சத்துக்கு எங்கேயுமே இல்லைங்க. நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னு என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பது. Thank you.